கன்னி மூலையில் ஏன் வாசல் வைக்கக்கூடாது? southwest corner ல ஏன் வாசல் வைக்கக்கூடாது? அது துணை வாசலாக இருந்தாலும் சரி, தலை வாசலாக இருந்தாலும் சரி, ஏன் வைக்கக்கூடாது? Ambal Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பாருங்க, இது ஒரு south ஃபேஸிங் house. சவுத்துனாக்கா உங்களுக்கு தெற்கு பார்த்து உள்ளதுல வந்து தென்மேற்கில் தலைவாசல் வைத்தால், ஸோ ஈசான மூலை வழியாக, நார்த் ஈஸ்ட் corner வழியாக, வடகிழக்கு மூலை வழியாகத்தான் பிராண சக்தி, தெய்வ சக்தி உங்களுக்கு உள்ளே வரும். அது கன்னி மூலையில் தங்கி விரிவடையும். உதாரணத்திற்கு வந்து இந்த தண்ணி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக விழுகிறதுல இருந்து கரண்ட் உற்பத்தி பண்ணுறோம். முந்தி காலத்தில் வந்து cycle இல் நாங்கள் ஓட்டிட்டு போவோம். ஓட்டிட்டு போகும்போது வந்து ஒரு டைனமாங்கிறது ஒன்று இருக்கும். அதை வந்து அப்படியே இந்த வீல் சுற்றும். அந்த இதில் வந்து சுற்றும் போது அதுலேருந்து வந்து வெளியில் லைட் எரியும். ஸோ அந்த சுற்றுற வீல்லேருந்து வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கரண்ட்டு, ஐ மீன் அப்போவே நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நைட்டில் வந்து லைட்டை வெளிச்சத்தில் அது போகிறதுக்கு உண்டான அமைப்பு. இப்போ டூ வீலரில் போகிறோம், அந்த மாதிரி இருந்த காலம். ஸோ அது மாதிரி பிராணசக்தி ஈசான மூலை வழியாக வந்து கன்னி மூலையில் தங்கும். அப்போ கன்னி மூலையில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் வெளியே போயிடும். ஸோ அதனால தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் கன்னி மூலை ஓப்பனாக விடாதீங்க. ஜன்னலும் வைக்காதீங்க, நிலையும் வைக்காதீங்க. நிலை தானே சார் சொன்னீங்க, ஜன்னல் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அப்போ கன்னி மூலை அடைச்சி வச்சுக்கோங்க. கன்னி மூலை எப்போவுமே ஓப்பனாக இருக்கக்கூடாது. கன்னி மூலையில் நாங்கள் பெரிய balcony வச்சுருக்கிறோம், பெரிய ஜன்னல் அப்படியே விரிச்சு வச்சுருக்கிறோம். விலை கன்னி மூலையில் balcony வச்சிருக்கிறீங்க, பாதி அடைச்சிட்டோம் சார், அங்கே தான் சார் உட்காந்து நம்ம வந்து டெசிஷன் எடுப்போம், எழுதுவோம், பார்த்துக்குவோம் அப்படின்னாலும் கரெக்டு. ஸோ அதனால எக்காரணத்து கொண்டும் south west corner ல தலைவாசல் வைக்க வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.